வணக்கம் தனுசு ராசி நேயர்களே. இன்றைக்கி நம்ம தனுசு ராசியை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, நீங்கள் உயிராக நினைக்கக்கூடிய ஒரு உறவு இன்றைக்கி உங்களை அழிக்கணும் அப்படின்னு நினச்சி இருக்குது. அது என்ன, எதனால உங்களை அழிக்கணும்னு நினைக்கிது, அதனால் உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுசாக சொல்லியிருக்கோம். அது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது என்ன அப்படின்னா, தனுசு ராசிக்காரங்க அப்படின்னாலே ஒரு அமைதியானவங்கன்னு சொல்லலாம், அழகானவங்கன்னு சொல்லலாம். அவங்க வாழ்க்கையில் எப்பொழுதுமே அவங்களுக்கு தனுசு ராசிக்காரங்க அப்படின்னாவே வெளியில் ஜாலியாகவும் நேர்த்தியாகவும் தமாஷா பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் மனசு அடடா, ஒருத்தரை ஒன்ஸ் பிடிச்சிட்டாங்க அப்படின்னா அவரை அவங்க ஆன்மாவிலேயே வச்சுக்குவாங்கன்னு சொல்லலாம். நீங்கள் அப்படி தான் இருக்கிற. நீங்கள் எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி நடித்தாலும், எவ்வளவு தான் பிஸின்னு சொல்லிக்கிட்டாலுமே உள்ளுக்குள்ளே ஒரு பேர் உன் ஹார்ட் பீட்டில் ஒரு ரூம் செட் பண்ணிட்டாங்க. அந்த ரூமில் இருந்தே அப்போ அந்த உறவு உன்னை நாள் முழுக்க அழிக்குதுன்னு சொல்லலாம். காலையில் ப்ரஷ் பண்ணும்போது கூட அந்த மனசு சொல்லுது, நேற்று அவர் லேட்டாக என்ன பேசினார், இன்றைக்கி அவர் மெசேஜ் பண்ணுவாரா, என்ன தான் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் நான் அவரை மிஸ் பண்ணுறேனே அப்படின்னு சொல்லலாம். அது டேஞ்சரஸ் ஃபீலிங் கிடையாது, அது டெஸ்டினிட்டி ஃபீலிங்னு சொல்லலாம். தனுசு ராசிக்காரங்கன்னா மனசு ஒரு நேரம் அட்டாக் ஆகிட்டா அதை நாம் வலிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசிக்காரங்கன்னா நீங்கள் மனசு ஓப்பன், யாரையாவது நம்புறீங்க அப்படின்னா அது போதும், இவங்ககிட்ட ஏமாறாமல் நடக்கவே மாட்டாங்க என்று அந்த மனசில் ஒரு பெரிய முடிவு போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் அதில் தான் பிரச்சனையே. இப்போ உங்கள் வாழ்க்கையில் ஒரு உறவு இருக்குது. அது எந்த வகை உறவுன்னே நீ சொல்லாமலேயே எனக்கு புரியும். அது நெருக்கமாக இருக்கும், ஆனால் நல்லதுக்காக வரலை. அது ஒன்றை மெதுவாக அழிக்க துடிக்குது. அழிப்பது நாற்காலி தள்ளுவத மாதிரி கிடையாது. அழிப்பது உன் நம்பிக்கையை சிதைக்கிற மாதிரி, உன் மனசில் சந்தேகத்தை போட்டுற மாதிரி, உன் மனசு நாளுக்கு நாள் சோர்ந்து போகிற மாதிரி, அப்படி ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி. தனுசு ராசி உடனே புரியாது கிட்ட போயிடுவாங்க. இவங்க தான் எனக்கு தேவையானவர், இவங்க தான் எனக்காக போராடுறவங்க அப்படின்னு உங்கள் கண்ணாலேயே ஒரு கதை கட்டிடுவாங்க. ஆனால் அந்த உறவு உன்னை பிடிச்சிக்கிட்டு முன்னாடி சேர்க்கலை, உன்னை பின்னாடி இழுத்துடுது. சிரிப்பாக கேட்பது மாதிரி பேசும், ஆனால் உள்ளுக்குள்ளே உன்னை ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்படி ஒரு உறவும் உன் லைஃப்பில் இருப்பது தனுசு ராசிக்கு ரொம்ப காமன். அதுக்கே ஜோதிடம் சொல்லுது, தனுசு ராசிக்காரங்க நலமாக இருக்கிற சமயத்திலேயே ஒரு குற்றவாளி மாதிரி நடக்கும். உறவு வாழ்க்கையில் வருது அப்படின்னா அந்த உறவு உன்னை பாசத்தை கட்டி போடும், ஆனால் நம்பிக்கையை குளறுபடி பண்ணிடும்னு சொல்லலாம். உங்கள் சக்தியை குறைக்கவே தோணும், உன் வளர்ச்சிக்கு இடைஞ்சல் பண்ணும். உன் மனசு நல்லது என்பதாலேயே அந்த மனிதரை விடுறது கஷ்டமாக தோணும். தனுசு ராசி எப்போவுமே நினைப்பாங்க, இவரை விட்டுட்டு போனால் என் மனசு தாங்குமா அப்படின்னு. ஆனால் உண்மையில் அந்த உறவு தான் உன்னை தாங்காமல் போக வச்சிருச்சுன்னு சொல்லலாம். அந்த மனிதராலேயே தான் நீங்கள் கான்ஃபிடென்ட் குறைஞ்சிருக்கு, உனக்கு சிரிப்பு கொஞ்சமாக இருக்குது, உன் மனசு சோர்வாக போயிருக்கு. தனுசு ராசிக்காரங்க அப்படின்னாலே கண்ணை விட்டால் மனசு தராதிங்க, மனசு தந்தால் வாழ்க்கையை கொடுப்பீங்க. அதனால தான் இந்த விஷம் கலந்த ஒரு உறவுக்கு நீங்கள் ஈஸியாக சிக்கிடுறீங்க. ஆனால் கவலை வேண்டாம், இது தள்ளி போகிற பேஸ். உண்மையை சொல்கிறேன், அந்த உறவு உன்னை அழிக்க துடிக்குது. ஆனால் உன் ராசி ஸ்ட்ராங்காக அதை விட பெருசு. தனுசு ராசிக்காரங்க ஒரு வட்டி டவுன் ஆகிடலாம், ஆனால் நீங்கள் பேக் போனாலே ஷாக் அடிக்கிற அளவுக்கு மீண்டும் ஸ்ட்ராங் ஆயிடுவீங்கன்னு சொல்லலாம். உன்னை அழிக்க துடிக்கும் அந்த உறவு இன்னும் சில நாளில் அதோட முகத்தை காட்டியே தீரும். அதுக்கப்புறம் நீ தானே இதுவா என் வாழ்க்கையே குழப்பிட்டது அப்படின்னு உணர்வீங்க. இப்போது உங்கள் லைஃப்பில் நடக்கிற எல்லாத்துக்குமே நல்லது கெட்டது குழப்பம் நிம்மதி எல்லாமே ஒரு டாக்ஸிக்கான உறவாகவும் இருக்குன்னு சொல்லலாம். இப்போது தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் ஒருத்தவங்களை நம்பிட்டாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் எப்பொழுதுமே அவங்க மேலே உயிரையே வச்சுருப்பாங்கன்னு சொல்லலாம். தனுசு ராசிக்காரங்க யாரையுமே எளிதாக நம்புகிற தன்மை, நான் சரியாக பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மனசில் நினச்சி எவ்ரி திங்கையும் அக்செப்ட் பண்ணுற தன்மை, அந்த நம்பிக்கை தான் இப்போ உன்னை துரத்துது. இப்போ உன் வாழ்க்கையில் ஒரு உறவு உன்னை அழிக்க துடிக்குது. அது யார் அப்படின்னா, அது நீ நேரடியாக சண்டை போட்டு வார்த்தையை கேட்டு கெட்டு போக சொல்லிட்டு அழிக்கலை, அது ஒரு டேஞ்சரஸான மெத்தடில் உன்னை அழிக்குது. அது என்ன அப்படின்னா, நீ எவ்வளவு நல்ல மனசுடனும் நிஜமாக கேர் பண்ணி இருந்தாலுமே அவங்க உன்னை வேல்யூ பண்ணவே மாட்டாங்க. நீங்கள் வாங்கும் பொறுப்பு, அவங்க போட்ட காயத்துக்கு நீங்களே மெடிசன், அவங்க தள்ளினாலும் நீங்களே ஹோல்டு பண்ணுறீங்க. இதுதான் தனுசு ராசியோட வீக்னஸ்ன்னு சொல்லலாம். அந்த உறவு என்ன நடக்குது தெரியுமா? உன் சிரிப்பை குறைக்குது. அவங்க சொல்லுவாங்க, நீ சிரிக்கிற விதமே சரியில்லை, இப்படி பேசுது. ஆனால் உண்மையில் அது உனக்கு லைட்டாக டல் பண்ணுறது, உன்னை தன்னம்பிக்கையை மெதுவாக சாப்பிட்றது அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில் உன்னால் முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த உறவால் தான் தவறாக இருக்கேன்னு என்னால் ஏன் சரியான நடக்கலை அப்படின்னு உன் மனசில் சந்தேகம் விதைச்சிக்கிட்டே இருக்குது. உனக்கு தெரியாமல் உன்னை கட்டி பிடிச்சி விடுறது அப்படின்னா, அவங்க பேசுகிறாங்க, சிரிக்கிறாங்க, நெருங்குறாங்க, அதில் ஒரு வார்ம்னஸ் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அதில் சின்சியாரிட்டி குறைவாக தான் இருக்கும். நீ போல நல்ல மனசு கிடையாது அவங்களுக்கு. அதுதான் மிகப்பெரிய உண்மை. உன்னோட வேகம், உன்னோட க்ரோத்து, உன்னோட மனசு அனைத்தையுமே ஸ்லோ பண்ணிடுது. தனுசு ராசி அப்படின்னாலே நீங்கள் க்ரோத்தை ஸ்டாப் பண்ணுற ஒரு எனர்ஜி கிட்ட இருந்தாலே உங்கள் லைஃப் ஃபுல்லாக சிக்கிரும்னு சொல்லலாம். நீங்கள் சான்ஸ் வந்தால் நீ நிறைய செய்யலாம். ஆனால் இந்த உறவு உன்னை இவங்களோ ஃபஸ்ட்டு லேட்டரா அப்படின்னு வாழ வச்சது. இதுதான் உன்னை அழிக்க துடிக்கும் உறவுன்னு சொன்னதாக அர்த்தம். இப்போது தனுசு ராசிக்காரங்களுக்கு க்ரோத் வரப்போகும் நேரத்தில் தான் அவங்கள கீழே இருக்கிற உறவு வாழ்க்கையில் நுழையும். நிச்சயமாக அது தற்காலிக உறவு தான். அது இருக்கிறதே உன் நல்ல நேரம் வரப்போகுது என்பதுக்கான சைன் தான். நீ அதை பிடிச்சிக்கிட்டு போயிட்டு அப்படின்னு நினைக்காத. அதை நீ விட்டே ஆக வேண்டும். அந்த உறவு உன் மனசில் ரொம்ப கில்ட்டாகவும், உன்னோட லைஃப்பில் ரொம்ப கன்ஃபியூஷனாகவும், ஒரு நாள் முழுக்க இரிட்டேஷனும், உன் கண்களில் சோர்வும் இதையெல்லாம் தான் கொடுக்க வந்திருக்கு. நேராக சொல்கிறேன், அந்த உறவு ஒன்றை அழிக்க துடிக்குது. ஆனால் நீ அதை விட ஸ்ட்ராங். தனுசு ராசிக்காரங்க ஒருத்தவங்கள ஸ்டில், அதாவது லாஸ்ட்டு வரையுமே நம்பிட்டாங்க அப்படின்னா அவங்களோட லைஃப்பில் எப்பயுமே அவங்கள நீங்கள் பாதுகாக்கணும்னு நினைப்பீங்க. அதுக்காக நீங்கள் தியாகமும் செய்ய வேண்டியது கிடையாது. இப்போது தனுசு ராசிக்காரங்க ஒரு பிரத்யேக குணம் இருக்குது. யாரையுமே நீங்கள் ரெண்டு வகையில் தான் பார்ப்பீங்க. ஒன்று முழு நம்பிக்கை, இன்னொன்று முழு தூரம். இதுலேயும் பெருசாக பிரச்சனை எப்போ வரும் அப்படின்னா, நீங்கள் முழு நம்பிக்கை கொடுத்த மனிதர்கள் உன்னை மெதுவாக உள்ளிருந்து காலி பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுதான் இப்போ உன் வாழ்க்கையில் நடக்குது. அந்த உறவு உன்னை அழிக்கிறது எப்படி தெரியுமா? நீ சிரித்தாலும் சரி போல, இல்லைனாலும் சொல்லுவாங்க. அந்த மனிதர் உன்னை ஜட்ஜ் பண்ணுவாங்க. நீ சிரிக்கிறதே நகைச்சுவையாக இருக்கா, ஏதோ உன்னை மைண்டு வேறையா இருக்கா அப்படின்னு அன்னெசரி டவுட் உருவாக்குவாங்க. அது உன் சிரிப்பை கேள்விக்கு உள்ளாக்குது. தனுசு ராசிக்காரங்க சிரிப்பு தான் ஸ்ட்ரென்த்து. அதை விட ஃபஸ்ட்டாக குத்துறாங்க. நீ பேசுறதுல மீனிங் தேடுற மாதிரி நடிப்பாங்க. நீ நார்மலாக சொன்ன விஷயத்த கூட ஒரு ப்ராப்ளம் கிரியேட் பண்ண நினைப்பாங்க. அதுவே நோ, அது ஒரு டென்ஷன் மைண்ட்லேயே உன்னை வச்சுட்டே இருப்பாங்க. உனக்கு நேரம் கொடுக்குற மாதிரி நடித்து உன் நேரத்தை தான் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. எங்கே போகிறோம், யாரிடம் பேசுகிறோம், என்ன பிளான்னு, எதுக்கு லேட்டு, எல்லாத்தையும் கேட்டுட்டு உன்னை ஃப்ரீடமாக ஃபஸ்ட்டு ஸ்லோ பண்ணிடுவாங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு ஃப்ரீடமாக எடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க பேர் மட்டும் இருக்கும், வாழ்க்கையில் இருக்காது. இதுதான் நடக்குது. நின்னா போதும், நடந்தா போதும், அங்கே வராத, இங்கே போகாத, இப்படி சொல்லி ஒன்றை ஒரு ஸ்மால் சர்க்கிள்லேயே அடைச்சி வைக்க பார்க்குறாங்க. நீங்கள் ரூம் பண்ணுற நேச்சர், எக்ஸ்ப்ளோர் பண்ணுற கேரக்டர், ஓப்பனாக பேசுகிற மனசு உங்களுக்கு இருக்குது. இதெல்லாம் மெதுவாக லாக் ஆகுது. அது என்ன அப்படின்னா அழிக்கிறதுக்கு தான். நீங்கள் உண்மையாக கேர் பண்ணுற ஒவ்வொரு நாளும் உண்மையாக ஹர்ட் பண்ணவே மாட்டாங்க. அது உங்கள் மனசுக்கான நம்பிக்கை. ஆனால் அந்த டாக்ஸிக் உறவு உன்னை நம்பி அந்த நம்பிக்கையை யூஸ் பண்ண போகுது. உனக்கு தெரியாமல் உன் டைம் போகுது, உன் எனர்ஜி போகுது, உன் பீஸ் போகுது, உன் சாம் போகுது, உன் கான்ஃபிடென்ஸ் தூசியாகுது. ஆனால் இவங்க மட்டும் உன்னோட எல்லா பொறுப்பையும் எனர்ஜி என்ஜாய் பண்ணுவாங்க. இதுதான் உன்னை அழிக்க துடிக்கும் உறவுன்னு சொல்லலாம். ஜோதிடத்தில் தனுசு ராசிக்கு ஒரு முக்கியமான வரி இருக்குது. தனுசு ராசிக்காரங்க அப்படின்னாலே எரிமலை மாதிரி. கொஞ்ச நேரம் அமைதி, ஆனால் வெடிச்சாங்க அப்படின்னா அதை விட பெருசு யாருமே கிடையாது. இதுதான் உன் லைஃப்பில் நடக்க போகுது. இப்போ உன்னை கீழே ஈர்க்கும் அந்த உறவு உனக்கே தெரியாமல் உன்னை டவுன் ஆக்குது. ஆனால் ஒரு நாள் அந்த சேம் உறவு தான் உன்னை விடு குமுற வைக்கும். ஆனால் அந்த நாள் புரிஞ்சுக்கவே என்ன அழிக்க துடிச்சது அந்த உறவு தான்னு அழுகிட்டேன்னு இல்லை. அது தனுசு ராசி போல் ஒருவருக்கு பெரிய பெரிய விழிப்புன்னு சொல்லலாம். உண்மை என்ன அப்படின்னா, நீங்கள் அட்டாக் ஆகிற ஸ்பீட் ஃபாஸ்ட்டாக, டீடெத் ஆகிற பவர் அதை விட வேகமாக இருக்கும். அதனால தான் அந்த டாக்ஸிக் உறவு இப்போது உங்களை பிடிச்சிக்கிட்டு தடவி தடவி வந்துட்டு இருக்குது. அது ஒன்றை கம்பல்சரியாக லூஸ் ஆகிடுமோன்னு பயந்து தான் இப்போது நாங்கள் உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிகிட்டு இருக்கோம். இதை விட இன்னும் ஆழமாக அப்படின்னு பார்க்கும்பொழுது மனசுக்கு வேறு வெளிச்சமாக இன்னும் நீளமாக உன் லைஃப்பில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். தனுசு ராசிக்காரங்க கிட்ட யாருமே ஈஸியாக தீங்கவே மாட்டாங்க. நீங்கள் கெட்டவங்க கிடையாது, ஆனால் நல்ல மனசை தவறாக யூஸ் பண்ணுறவங்க உங்கள் லைஃப்பில் அதிகமாகவே வந்துட்டு இருக்காங்க. அதுதான் இப்போ உங்கள் வாழ்க்கையில் ஒரு உறவு உன்னை மெதுவாக அழிக்க துடிக்குதுன்னு சொல்கிறோம். நீங்கள் ஃபிசிக்கலாக இல்லை, நீங்கள் வேர்ல்டில் ஒர்ஸ்ட்டு டிடெக்ஷன்னா என்னென்னா மனசு மெதுவாக சிதறது, அதுதான் நடக்குது. உன் சிரிப்பை யாரோ கையில் இருந்த மாதிரி முன்னாடி நீ ஓப்பனாக சிரித்தா, மகிழ்ச்சியாக இருந்தால், எதுலேயும் நெஞ்சிலையும் தேவையில்லாமல் ஏரோப்ளைன் போகும் ரேஞ்சில் ஒரு ஃபீல் இருந்தால், ஆனால் இப்போது ஒரு சின்ன விஷயத்துக்கே உனக்கு எதுக்கு இந்த மனிதர் அப்படி நினைக்கிறாங்க அப்படிங்கிற டவுட்டு சரியில்லை. அந்த டவுட் ஒரு ஸ்லோ பாய்சன்னு கூட சொல்லலாம். உன் குரல் ஒரே சந்தேகம் அவங்க ஆளாக்கிட்டாங்க. நீ பேசுகிறத கவனிச்சு பாரு. முன்னாடி நீ லவுடாக ஹாப்பியாக ஸ்ட்ராங்காக பேசுவ, ஆனால் இப்போது சொல்கிற முந்தி மூணு மூணு தடவை யோசிக்கிற, ஒரு தடவை ஒன்று பேசுகிறதுக்கே அவ்வளோ தூரம் யோசிக்கிற. இந்த யோசிக்கிறது எல்லாமே உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கிறதுக்காக இவங்க போடுற பிளான் தான். இனி எப்பொழுதுமே அவங்கக்கிட்டே இருந்து நீ விலகி இருக்கணும். அப்போ தான் உன் லைஃப்பில் நீ முன்னேற முடியும். உன் தைரியமும் உன் அமைதி எல்லாமே உன்னைய நல்லபடியாக கொண்டு உன் வாழ்க்கையை சேர்த்தும். இதை தான் எங்கள் சேனல் மூலியமாக என்றைக்குமே உன் வாழ்க்கையில் நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு நாங்கள் வாழ்த்துறோம். Thank you. நன்றி.